அறுபத்தி ஐந்து தமிழ் அமைப்புகள் ஒன்றிணைந்து தமிழக வாழ்வுரிமை கூட்டணி என்கின்ற பெயரில் இணைந்து செயல்பட முடிவெடுத்துள்ளன. இலங்கை தமிழர் விவகாரம் உள்ளிட்டவற்றில் ஒன்றாக இணைந்து போராட அந்த கூட்டணி தீர்மானித்துள்ளது. சென்னையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த தமிழக வாழ்வுரிமை கூட்டணியின் தலைவர்கள் அறுபத்தி ஐந்து அமைப்புகளும் இணைந்து ஒன்றாக அரசியல் களம் காண்பது குறித்தும் ஆலோசனை நடத்தப்பட்டதாக தெரிவித்தனர். தமிழக வாழ்வுரிமை கட்சி, அணுசக்திக்கு எதிரான மக்கள் இயக்கம், ஈழ தமிழர்களுக்கு ஆதரவான போராட்ட களம் காணும் மாணவ அமைப்புகள் போன்றவை இந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ளன.
இன்றைக்கு பல்வேறு பிரச்சனைகளில் தொடர்ந்து தமிழகம் ஏமாற்றப்படுகிறது, வஞ்சிக்கப்படுகிறது. உலக தமிழினம் பெரும் ஆபத்தை எதிர்நோக்கி இருக்கிறது. இந்த சூழலில் இங்கு அரசியல் கட்சிகளாக, சாதி அமைப்புகளாக, மத அமைப்புகளாக பிரிந்து கிடக்கின்ற தமிழ் சமூகத்தை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு தமிழர் வாழ்வுரிமைக்கான கூட்டமைப்பு என்கிற அடிப்படையில் இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறோம். தமிழ் சமூகத்தின் சிக்கல்களை குறித்து நீண்ட காலமாக, நெடிய காலமாக களத்தில் நின்று யார் போராடுகிறார்களோ அவர்களை அந்தந்த கூட்டங்களுக்கு தலைமையேற்க செய்து இந்த தமிழர் வாழ்வுரிமைக்கான கூட்டணி தொடர்ந்து போராடும்.